arasiyal aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கூடிய விரைவில் வந்து தமிழ்நாட்டில் வந்து தனி கட்சி தொடங்க போகிறாரு. அது வந்து பாஜகவிலேருந்து விலகி தன்னுடைய விருப்பத்துக்கு ஒரு புதிய அணியை உருவாக்கி அந்த அணியில் வந்து அதிமுகவில் வந்து விலகின முக்கியமான ஆளுகளெல்லாம் கூட்டணி சேர்த்துக்கிட்டு விஜய் அவர்களோடவும் கூட்டணி சேர்ந்து ஒரு அரசியல் புரட்சி பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் தயாராகிருக்குங்கிற தகவல் வெளிவந்திருக்குது. இதை கேள்விப்பட்ட உடனே டெல்லி அதிர்ச்சி அடைஞ்சதோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. பாஜகவுடைய தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து இப்படியுமா நடக்குன்னு அவர் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியில் இருக்காருங்கிற செய்தி வந்திருக்கு. அப்படி என்ன திட்டத்தை வந்து அண்ணாமலை எதனால் ஏற்படுத்தியிருக்காரு, அவர் செய்ய போகிறது என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சமீபத்தில் பாஜகவில் இருந்து தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்ட அண்ணாமலை அவர்களுக்கு பதிலாக பாஜக வந்து நயினார் நாகேந்திரன் வந்து தமிழகத்துடைய தலைவராக என்னைக்கு நியமனம் பண்ணிச்சோ அன்னையிலிருந்தே நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்குமான உறவு சரியாக இல்லை. நயினார் நாகேந்திரனை வந்து நிறைய இடங்களில் விமர்சனம் பண்ணி பேசக்கூடிய அளவுக்கு அண்ணாமலை வந்துட்டார். அந்த பாஜகவோட அவர் வந்து வேறு விதமான திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்தி தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில தான் பாஜகவில் இருந்த கூட்டணியில் இருந்த டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் வந்து நாங்கள் அதை விட்டு வெளியே வந்துட்டோம், நாங்கள் என்டிஏ கூட்டணியில் விட்டு வெளியே வந்துட்டோம்னு வெளியே வந்துட்டு என்ன பண்ணாங்க, அந்த டிடிவி தினகரன் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. ஒருவேளை இந்த என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றால் அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர்னு சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்க முடியாது. அதனால் அந்த ஒரு முடிவை வந்து அமித்ஷா மாற்றி அமைக்கணும், மாற்றி அறிவிக்கணுங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சார். வந்து ஓபிஎஸ் என்ன சொல்லிட்டு வெளியே வந்தார், பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறப்ப அவரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல, எங்களை வந்து அவமதிச்சுட்டாங்க, எடப்பாடி அவர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு எங்களை வந்து துச்சமாக மதிச்சுட்டாங்க, அதனால் நாங்கள் அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டோம்னு சொன்ன ஓபிஎஸ் அவர்களும் இப்போ டிடிவி அவர்கள் கருத்துக்கு இணங்க பேச ஆரம்பிச்சிட்டாரு. நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டோம் சரிதான், ஆனால் நாங்கள் மறுபடியும் என்டிஏ கூட்டணிக்கு போகணும்னா அதிமுக அதை வந்து கூட்டணியில் வச்சுக்கிடுவோம், ஆனால் ஒருவேளை வெற்றி பெற்றால் அதிமுகவோட முதலமைச்சர் வந்து எடப்பாடிங்கிறத நீங்கள் வந்து அறிவிக்கக்கூடாது, அவர் இல்லாமல் வேற ஒருத்தர் தான் போடணுங்கிற கருத்தை ஓபிஎஸும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியெல்லாம் இவர்கள் சொல்கிறது வந்து இது இவர்களுடைய குரலானா இல்லை, இது வந்து அண்ணாமலை அவருடைய குரல் தான். அண்ணாமலையுடைய குரலை தான் டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் வெளியிடுறாங்க, வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. இப்படி ஒரு பக்கம் இருக்க, இதுக்கு எதிர்குரலாக வந்து சிவி சண்முகம் அவர் என்ன முன்னாடிலாம் வந்து ஜெயக்குமார் வந்து அடிக்கடி பேட்டி கொடுப்பார். அதிமுக சார்பாக அவர் தான் பேட்டி கொடுப்பார். எடப்பாடி அவருடைய குரலாக ஒழிச்சிக்கிட்டு வந்தார். இப்போ அவர் சைலண்ட் ஆகிட்டார். இப்போ CV Shanmugam என்ன பண்ணுறாரு, ஒரு செய்தியாளர்கிட்ட சொல்கிறாரு, ஓபிஎஸ் டிடிவி போன்ற துரோகிகளை, கட்சிக்கு துரோகம் பண்ணுறவங்க நாங்கள் நினச்சிக்கணுமா, அதெல்லாம் செய்ய மாட்டோம்னு சொல்லி அவரை CV Shanmugam வந்து ஆவேசமாக பேட்டி கொடுக்குறாரு. இந்த CV சண்முகத்தோடைய குரல் வந்து எடப்பாடி அவரோட குரல்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் பேச்சு நடக்கிற இந்த கட்டத்தில் தான் டிடிவி தினகரன் அவர்களை வந்து சமீபத்தில் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை போய் சந்திச்சிருக்கிறாரு. சந்தித்து நிறையா திட்டங்களை பேசியிருக்கிறாங்க. அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கங்கிறத அவங்க வெளிப்படுத்தலை, ஆனால் மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்கிறாங்க. இவர் இந்த பக்கம் போய் பேசுனதை அறிஞ்ச உடனே நயினார் நாகேந்திரன் போயிட்டு என்ன பண்ணுறாரு, சேலத்தில் வந்து இபிஎஸ் அவர்களை சந்தித்து பேசிட்டு வர்றாரு. இப்போ பாருங்கள், பாஜகவில் இருக்கக்கூடியவங்களை ரெண்டு பேரும் ரெண்டு விதமான முடிவு எடுக்கிறாங்க, ஒன்றுக்கு ஒன்று எதிரும் புதிருமாக இருக்கிறாங்கங்கிற தகவல் வந்து கசிய ஆரம்பிச்சிருச்சு. அண்ணாமலையுடைய இப்போ திட்டம் எப்படி இருக்குன்னா, நம்மளால தான் பாஜக வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்துச்சு, நம்ம தான் பட்டி தொட்டிலாம் கொண்டு போய் சேர்த்தோம், இதை வந்து ஒரு துச்சமாக மதிச்சுட்டு நம்மளை அண்ணன் தலைவர் பதவியிலேருந்து எடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு நயினார் நாகேந்திரனை தலைவராக்கினா இந்த டெல்லிக்கு நம்ம பாடம் கொடுக்கணும், எக்காரணத்தை கொண்டும் அதிமுக இங்கே ஜெயிச்சிடக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்துவிடக்கூடாது, அப்படி ஒருவேளை வந்துட்டா நம்ம எடுத்த முயற்சிலாம் வீணாக போயிடும், நயினார் நாகேந்திரனுடைய முயற்சியால் வந்துட்டோன்னு அவருக்கு பெருமை வந்துடும் அப்படிங்கிற எண்ணத்தில் இவர் உள்குத்து வேலை நிறையா பார்க்குறாருங்கிற செய்தி தொடர்ந்து வர ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் நயினார் நாகேந்திரன் பார்த்தாரு, ஆகா இவரனையே நம்பிக்கிட்டு இருந்தோம்னா இவர் நம்மளை வந்து க்ளோஸ் பண்ணிடுவார் போல இருக்குது, அதனால நம்ம எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை சரி கட்டி நம்ம இந்த கூட்டணியை சரியாக கொண்டு போகிறதுக்கான ஒரு முயற்சியை செய்வோம்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் முயற்சி எடுக்கிறாரு. இதில் ஒரு ஆச்சரியமான செய்தி என்னென்னா, டெல்லி தலைமை அமித்ஷாவுடைய திட்டம் எதுவாக இருக்குன்னா, எப்படியா இருந்தாலும் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு சரியான டஃப்பு கொடுக்கணும், 2026 டஃப்பு கொடுத்து அதிகப்படியான இடங்களை பிடிக்கணும், நிச்சயமாக திமுகவை வெல்ல முடியாதுங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. இப்போ ரெண்டாவது இடத்தை யார் பிடிக்கிறது, பாஜகவா அதிமுகவாங்கிறப்ப அதிமுகவோட பாஜக அதிகமான இடங்களை பிடிக்கணுங்கிறது அமித்ஷாவுடைய திட்டங்கிறாங்க. அப்போ தான் அதிமுக வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டு இபிஎஸ்கிட்ட சொல்லலாம், நாங்கள் சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்கல, அதனால் உங்கள் கட்சி பலகீனமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் பாஜக முன்னிலைக்கு வர்றதுக்கான முயற்சியை அமித்ஷா எடுக்கிறாரு. அப்படி எடுக்கிற அமித்ஷா வந்து அதற்கு சாதகமாக தான் அண்ணாமலைக்கு சாவி கொடுத்துருக்கிறாரு. நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டோம் அதிமுகவோட கூட்டணின்னு சொல்லி, அதோடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லி நான் சொல்லிட்டு வந்துட்டேன், நீங்கள் என்ன பண்ணுங்க இப்படி ஒரு அறிவிப்பை கொடுங்கன்னு சொல்லி அண்ணாமலைக்கு இந்த பக்கம் சாவி கொடுத்துட்டாரு அமித்ஷா. அதனால தான் அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, இந்த கருத்தை அவர் வாயினால் சொன்னால் வெளிப்படையாயிருங்கிறதுனால டிடிவி வாயினால் சொல்ல வச்சிருக்கிறாரு. அப்போ டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் எதற்காக என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே வந்தாங்க? தங்களுக்கு உரிய மரியாதை என்டிஏல இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்த அவர்கள் வந்து இப்போ என்ன புது கருத்தை வைக்கிறாங்க? ஒருவேளை இந்த என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றால் அந்த கூட்டணிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் தான் முதலமைச்சருங்கிறத நாங்கள் ஏற்றுக்க முடியாது, அதனால் நாங்கள் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டோம், அதை மறுபரிசீலனை செய்து தான் நாங்கள் இருப்போங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து அண்ணாமலை வந்து சமீபத்தில் போயிட்டு அந்த டிடிவி தினகரனை பார்த்து சந்தித்த பிறகு தான் இந்த பேச்சு அதிகமாக வருது. அப்போ அவர்களுக்குள்ளே ஒரு ஏற்பட்டிருக்கிற ஒரு புதிய திட்டம் என்னென்னா, ஒருவேளை இதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சரி கட்ட முடியலை, ஒன்றிய டெல்லி அரசு வந்து அண்ணாமலை அவர்களுக்கு வந்து ஒத்துழைக்காமல் நயினார் நாகேந்திரனுக்கு தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிற ஒரு நிலைமை வந்தால் பாஜகவிலேருந்து விலகி தமிழ்நாட்டில் வந்து புதிய கட்சியை தொடங்குறதுக்கு ஒரு ஆயத்த பணிகளை செய்கிறதுக்கு தான் அண்ணாமலை ஒரு ரொம்ப முஸ்தீபாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி அவர் செய்கிறதுக்காகத்தான் டிடிவி தினகரனை போய் சந்திச்சிருக்கிறாரு. டிடிவி தினகரனை சந்தித்து அவர் என்ன சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வந்து ஆதாரம் இல்லாமல் வெளிவந்திருக்குன்னா, அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சியை உருவாக்கி அதில் வந்து விஜய் அவர்களுடைய கட்சியோட கூட்டணி சேர்ந்து அண்ணாமலை அவர்களுடைய புதிய கட்சி, விஜய் அவர்களுடைய கட்சி, டிடிவியுடைய அமமுக கட்சி, சசிகலா அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், அதே போல் இதிலேருந்து இப்போது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க செங்கோட்டையன் அவர்கள், ஏற்கனவே விலக்கப்பட்ட பெங்களூர் புகழேந்தி போன்றவர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு வலுவான கூட்டணியை ஏற்படுத்தி வரக்கூடிய 2026 தேர்தலில் களமிறங்கினா ரெண்டாவது இடம் நம்ம அணியாக தான் வருவோங்கிற முயற்சியை இந்த அண்ணாமலை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த தகவலை தெரிஞ்ச உடனே தான் நயினார் நாகேந்திரன் பதறிக்கிட்டு போயிட்டு அண்ணாமலைக்கு சம்பந்தம் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. இதை கேட்ட எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன கதி கலங்கி போயிருக்கிறாருன்னா, இப்படியெல்லாம் இவங்க திட்டம் போட்டாலும் நம்ம நிச்சயமாக ஆட்சிக்கு வரப்போகிறது இல்லை, இரண்டாவது இடத்துக்கு வருவோம்னு பார்த்தா அதுக்கும் விட மாட்டாங்க போல இருக்குது. அப்படி இல்லாட்டியும் பரவாயில்ல, அதிமுகவுடைய தலைமை நம்ம தான், பொதுச் செயலாளர் நம்ம தாங்கிற இந்த நிலையை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிற வகையில் அவர் மிக உறுதியாக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அண்ணாமலை அவர்கள் வந்து புது கட்சி தொடங்கினா அந்த புது கட்சி வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இருக்குமா அல்லது பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு கொடுக்குற ஒரு கட்சியாக அல்லது தனித்துவமாக இருக்காங்கிறப்ப பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய தனித்துவமான கட்சியாக தான் இருக்கும். ஆனால் பேர் வேறையாக இருக்கும். அந்த பேர் கூட ஓரளவு உத்தேசமாக வந்து ஒரு கசிஞ்சு வருது. தமிழக மக்கள் முன்னேற்ற ஜனதா கட்சி, அதாவது தமுமுஜக TMMJP அப்படிங்கிற பேர் கூட தயார் பண்ணிட்டாங்க. இந்த கட்சியில் தான் கூடிய விரைவில் வந்து அதிமுகவிலேருந்து விலக்கப்பட்ட பிரிந்து வந்தவங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து விஜய் அவர்களுடைய கூட்டணி சேர்ந்து, அது மட்டும் இல்லாமல் இந்த IJK வாசன் அவர்கள் கட்சி, இதையெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு புதிய செட்டப் பண்ணுறதோட தமிழ்நாட்டில் வந்து எந்த பக்கம் போகிறதுன்னு முடிவெடுக்காமல் இருக்கிற தேமுதிகவுடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்களையும் சரிக்கட்டி இந்த அணிக்கு கொண்டு வந்துட்டோம்னா நம்ம தான் இங்கே பாஜக மாதிரி உள்ள கட்சிங்கிறத உறுதிப்படுத்தி டெல்லியுடைய ஆதரவை நம்ம கைப்பற்றணுங்கிற ஒரு முயற்சியை அண்ணாமலை எடுத்திருக்கிறாரு. அவர் எடுத்திருக்கிற இந்த முயற்சிக்கு தான் இப்போ வந்து நம்ம டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் ஒத்துழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி அவர்களும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க. அதனால் கொங்கு மண்டலத்துக்கு அண்ணாமலையும், தென் மாவட்டங்களுக்கு வந்து டிடிவி தினகரன் ஓபிஎஸ் அவர்களும், வட மாவட்டங்களுக்கு வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒரு வகையை சேர்த்துக்கிட்டு, அதே போல் தேமுதிகவையும் சேர்த்துக்கிட்டா ஓரளவு நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் இடங்களை பிடிச்சிடலாங்கிற அண்ணாமலையுடைய இந்த கருத்து ஜெயிக்குமா, வெற்றி பெறுமா? இது எந்த அளவில் போய் முடியும்? 2026 தேர்தலில் 3 அணி 4 அணிங்கிறது 5 அணியாக போகிறது கூட வாய்ப்பு இருக்குதோங்கிற குழப்பமான செய்தி தான் இன்றைக்கி அரசியலில் நிலவ ஆரம்பிச்சிருக்குது. இப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலையில் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அந்த அரசியலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போல் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.